கோமலி வந்துட்டு கூத்தாட வந்துட்டு கோமலி வந்துட்டு கூத்தாட வந்துட்டு கூடி இருக்கும் உங்களுக்கெல்லாம் கோடி வணக்கம் தங்கச்சி. வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால நிக்காதீங்க, பாதையை விட்டு விலகி நல்ல பண்புடனே அன்புடனே உட்காருங்க உட்காருங்க.
விடுகிற வரைக்கும் இருக்கக்கூடாத சுணக்கம் ஏற்பட்டால் எங்கெங்க உள்ள அந்த கலக்க கலக்கத்தை போக்கி கலக்கத்தை நீக்கி எந்த நாடகத்தை கண்டு கழிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நானும் ஆரம்பிச்சாச்சு. கூத்துல ஓமம் வந்தாச்சு. யாரும் சத்தம் போடாதீங்க, பேசாதீங்க, தூங்காதீங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். தமிழ்நாட்டுல எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லுமோ அதைத்தான் நம்மளுக்கு ரொம்ப வேகமா செய்வாங்க. சிறுநீர் கழிக்காதுன்னு எழுதி போட்டுட்டா அந்த எழுத்தை படிச்சுக்கிட்டே அங்கதான் உனக்கு கழிப்பாங்க. எச்சிய துப்பாதுன்னு எழுதி போட்டுட்டா அந்த எழுத்து வழியா புடிச்சு எச்சிய துப்பி வச்சிருவாங்க. ஆள் போற பாதை யாரும் குப்பையை கொட்டக்கூடாதுன்னா அப்பதான் பொத்து கொண்டு வந்து குப்பையை போடுவாங்க. இது மாதிரி எதை எங்கெங்க செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அதை வந்து அங்கங்க செஞ்சு நம்ம ஆளுங்க பழகி போயிட்டாங்க. அப்படி இருக்குல்ல, நான் இங்க நின்றுக்கிட்டு சத்தம் போடாதீங்க, பேசாதீங்க, தூங்காதீங்கன்னு சொல்லிட்டு வைங்க. ஒருவேளை கோமாளி நம்மளை சத்தம் போட சொல்றவங்க இருக்கு, தூங்க சொல்றவங்க போல இருக்கு அப்படின்னு அவங்க தவறா நினைச்சுக்குவாங்க. அதனால யார் யார் என்னென்ன செய்யணுமோ செய்யுங்க, இருக்கிற இடத்துல செய்யுங்க, பிரச்சனையை வெளியில விடாம பாத்துக்கோங்க. என் வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதனுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா கோயில்லையே நம்ம போய் அர்ச்சனை பண்றோம். ஒவ்வொரு கிராமமும் எப்படிப்பட்ட கிராமங்கிறத நம்ம வந்தோடனே தெரிஞ்சுக்கலாம். சின்ன கிராமமா இருந்தா அந்த ஊர்ல சினிமா ஓட்டுவாங்க. கரெக்டான ஊரா இருந்தா கச்சேரியும் கரகாட்டம் வைப்பாங்க. அலப்பலான ஊரா இருந்தா ஆடல் பாடல் வைப்பாங்க. நாகரிகமான ஊர்கள்ல Nadagam வைப்பாங்க. என்னடா அப்படி சொல்றானே அப்படி கேட்டா, பெரும்பாலும் நம்ம எத்தனை நிகழ்ச்சி பாக்குறோம். பெரும்பாலும் ஏன் சின்ன கிராமமா இருந்தா சினிமா ஓட்டுறாங்கன்னா அங்க குடியிருப்பு கொஞ்சம் தான் இருக்கும், அப்ப வசூல் கொஞ்சம் தான் ஆகும். அப்ப வரக்கூடிய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி அந்த சின்ன கிராமத்துல சினிமா மட்டும்தான் ஓட்ட முடியும். ஆனா அலப்பலான ஊர்ல ஆடல் பாடல் வைப்போம்னு சொல்றேன். ஏன் ஆடல் பாடல் வைக்கக்கூடிய ஊர்களை பாருங்களேன், இவங்க காசை வாங்கிட்டு இவங்க மேடையில ஆடிட்டு இருப்பாங்க. அதை பார்க்காம அங்கே இளைஞர் கூட அவங்க தண்ணியை போட்டு அவங்க ஆடிட்டு இருப்பாங்க. அதனால ஒரே ஆலம்பலா இருக்கு. கரைச்சலா இருக்கிற ஊர்ல கச்சேரி கரகாட்டம் வைப்பேன்னு சொல்றேன். என்ன காரணம் அப்படின்னா, கரகாட்டம் கச்சேரி வச்சா இங்கே இவங்க ஆடிட்டு இருப்பாங்க, அங்க தண்ணியை போட்டு ஒரே கரைச்சலாவே இருக்கும். ஆனா நாடகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த எந்த இடையூறுமே இருக்காது. நாகரிகமான ஊர்ல மட்டும்தான் Nadagam வைப்பான்னு ஏன் சொன்ன அப்படின்னா, இயல் இசை Nadagam ரொம்ப நாகரிகமான இந்த கலையை கண்டுபிடிக்கக்கூடிய அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்து. எதுக்கு இவ்வளவு நாகரிகமான சொன்ன அப்படின்னா, கீழே உட்கார்ந்துக்கிறவங்க சாதாரண ஆளுகளா கிடையாது, படித்தவர்கள்.
பண்பாளர்கள், பணக்காரர்கள், அரசு அலுவலர்கள், அரசியல்வாதிகள், ஊர் தலைவர், அம்பலம், நாட்டாம, வார்டு மெம்பர், இவங்கெல்லாம் கீழே உட்காந்து நம்மளை மேடை ஏற்று அழகு பார்க்கிறாங்க பாருங்க. அதுக்குதான் நாகரிகமானவர் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா ஒரு மனிதனுக்கு என்ன தேவைன்னா ரெண்டு தேவை. ஒண்ணு அருளும் இன்னொன்னு பொருளும் தேவை. அருள் வேணும்னா சாமியை வணங்கணும், பொருள் வேணும்னா இந்த பூமியை மதிக்கணும். இந்த பூமியில வரக்கூடிய விவசாயத்தை நம்பித்தான் ஒவ்வொரு மனிதனும் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதுக்குத்தான் அருள் இல்லாதவனுக்கு உலகம் இல்லை, பொருள் இல்லாதவனுக்கு இவ்வுலகம் இல்லை, அருளும் பொருளும் இல்லாதவனுக்கு எந்த உலகம் இல்லை அப்படின்னு இருக்காங்க. அப்பேற்பட்ட அடிப்படையிலே சாமியையும் இந்த பூமியையும் வணங்கிவிட்டு பிறகு நமது தொழிலை ஆரம்பிப்போம். என்னத்தான் ஒரே சத்தாங்க, ஒரே கரைச்சலா இருக்கு, என்ன பிரச்சனை? எதுவும் சத்தப்படாதீப்பா. ஆயிரம் ஆம்பளை இருந்தாக்கா கழுகு மாதிரி சத்தமே வெளியில வராது. பத்து பெண்கள் இருந்தா போதும், மாத்து கூட்டம் மாதிரி கச்ச பிச்ச கச்ச பிச்ச கச்ச பிச்சன்னு ஏதாச்சும் ஒண்ணு பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. இங்க வந்து என்ன பெரிய புராணமா பேச போறாங்க? அதெல்லாம் பேச மாட்டாங்க. இங்க வந்து உட்காந்துக்கிட்டு தான் பாண்டியன் ஸ்டோரி, பாரதி கண்ணம்மா, பாக்கியலட்சுமி, சுந்தரி, கயல், இது மாதிரி தொடர் நடத்த கூட பேசி நம்ம நடத்தை கெடுத்து விடுவாங்க. ஏன்னா அவங்கள சொல்லி கோளாறு இல்லை. இன்னைக்கு நாட்டுல ஒன்னொன்னு ஒன்னொன்னு கெடுத்துருச்சு. டிவி வீட்டை கெடுத்துருச்சு, செல்லு கூட்டி கொடுத்துருச்சு, கேமரா காட்டி கொடுத்துருச்சு. அந்த அளவுக்கு காலப்போக்கு மாறி போச்சு, எல்லாமே தலையில மாறி போச்சு. புத்தகம் அமைதியா இருக்கு, ஆனா படிச்சவன் ஆடுறான். பணம் அமைதியா இருக்கு, சம்பாரிச்சு வச்சிருக்கவே ஆடுறான். பணம் அமைதியா இருக்கு, அதை தூக்கிக்கிட்டு போனவே ஆடுறான். பாட்டில் அமைதியா தான் இருக்கு, ஆனா குடிச்சவன் ஆடுறான். ஆட வேண்டிய பூரா இன்னைக்கு அமைதியா இருக்கு, அமைதியா இருக்கிற வேண்டிய பூரா இன்னைக்கு தலை விரிச்சு ஆடிட்டு இருக்கு. இதெல்லாம் என்ன காரணம்? அன்னைக்கு அந்த காலத்துல கையை வீசி நடந்தோம், இன்னைக்கு கை வீசி நடந்துகிட்டு இருக்கோம். அன்னைக்கெல்லாம் வெத்தலை பாக்கு போட்டோம், இன்னைக்கு பீடா போட ஆரம்பிச்சுட்டோம். அன்னைக்கெல்லாம் மஞ்ச பைய தூக்கிட்டு போன ஜாமான் வாங்க, இன்னைக்கு கேடு பைய தூக்கிட்டு போறோம். அன்னைக்கெல்லாம் பச்சை குத்துனோம், இன்னைக்கெல்லாம் டாட்டு குத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அது மட்டுமா, அன்னைக்கு உதவிக்காண்டி சைக்கிள் வச்சிருந்தோம், இன்னைக்கு உடம்ப குறைக்கிறதுக்காண்டி சைக்கிள் வச்சிருந்தோம். அன்னைக்கு வீட்டை நாய் காத்துச்சு, இன்னைக்கு நாயவே வீடு காத்துக்கிட்டு இருக்கு. அன்னைக்கெல்லாம் கதவை திறந்து வைங்க காத்து வரட்டும் அப்படின்னு சொன்னோம். ஆனா இன்னைக்கு கதவை சாத்துங்க காத்து வெளியில போகுதுங்கிறான். கேட்டா ஏசி ஓடிட்டு இருக்கான். ஓசியில காத்து வாங்கி வாழ்ந்த நம்ம இன்னைக்கு ஏசியில காத்து வாங்கி வாங்க ஆரம்பிச்சுட்டோம். ஏன்னா ஒரு ஏசி வச்சோம்னா ரூம் மட்டும்தான் குளு குளுன்னு இருக்கும். அதே ஒரு மரத்தை வச்சோம்னா ஊரே குளு குளுன்னு இருக்கும். அரச மரம் ஆக்சிஜனை உற்பத்தி பண்ணுது, ஆலமரமும் புளிய மரமும் புயல் வேகத்தை கட்டுப்படுத்துது, வேப்ப மரம் விஷத்தன்மையை முடிக்குது, தென்னை மரம் மண்ணரிப்பை தடுக்குது, பனை மரம் நிலத்தடி நீரை சேமிச்சு வைக்குது. ஒரு அறிவு இருக்கக்கூடிய மரம் அதனுடைய கடமையை சரியா செய்யுது. ஆனா ஆறு அறிவு இருக்கக்கூடிய மனிதன் சொல்லக்கூடிய மரம் மட்டும் இருக்கிற மரத்தை கூட வெட்டி சாய்க்குது. கேட்டா பைபாஸ். என்னைக்கு இந்த பைபாஸ் வந்துச்சோ ரொம்ப பேரும் அல்பாசில போய் சேர ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால தயவு செய்து போன மரம் போகட்டும், நம்ம பகுதியில புளிய மரத்தை நட்டு வைங்க. ஏன் சொல்லி அப்படின்னா புளிய மரத்துக்கு ஆயுசு கூட.
அது மட்டும் இல்ல, நிழலை கொடுக்கும். அது மட்டுமா, நம்ம பகுதியில இருக்கிற புளிய மரத்துல புளிய மரம் காய்ச்சிச்சுன்னா நம்ம தான் குத்தகைக்கு எடுக்க போறோம், அதை வெளிநாட்டுல விற்க போறோம், நம்ம கிட்ட தான் விற்க போறாங்க. அதனால மலையை வளர்ப்போம், மரத்தை வளர்ப்போம், மலையை பெறும் சொல்லிக்கொண்டு. அது மட்டும் இல்ல, அன்னைக்கு வீடெல்லாம் சிறுசா இருந்துச்சு, குடும்பம் பூரா பெருசா இருந்துச்சு. இன்னைக்கு குடும்பம் பூரா சிறுசா இருக்கு, வீடு பூரா பெருசா இருக்கு. ஏன்னா அந்த தாத்தா காலத்துல ஒவ்வொரு குடும்பத்திலையும் பத்து பிள்ளை பதினஞ்சு பெற்றெடுத்தாங்க ஆரோக்கியமா. என்ன காரணம்னா, அந்த காலத்துல நம்ம தாத்தாவுக்கு விளையாட்டு சாமான் எதுவுமே கிடையாது. நம்ம தாத்தாவுக்கு எடுத்த ஒரே ஒரு விளையாட்டு சாமான் நம்முடைய கிழவி மட்டும்தான். பகல போய் வயல போய் வேலை பார்க்கறது, ராத்திரி கிழவிய வேலை பார்க்கறது. இப்படி வேலை பார்த்து வேலை பார்த்து பத்து பிள்ளை பத்து பிள்ளை டஜன் கணக்கில் அன்னைக்கு பெற்றெடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு எப்ப இந்த தடவுற செல்போன் வந்துச்சோ, ஒத்த பிள்ளைக்கு மேல மத்த பிள்ளை பக்கம் நேரம் இல்லை. செல்போனை தடவி தடவி பொண்டாட்டியை தடவி மறந்துட்டேன். அப்படின்னு பிள்ளை பக்கம் நேரம் இருக்கு. அதனால எதை வேணா சொல்லலாம். ஏன்னா நீங்க எத்தனை விஷயம் டூ வீலர் ஓட்டிட்டு போறவங்களுக்கு அன்பான வேண்டுகோள். ஏன்னா ஆரம்பத்துல டூ வீலர் ஓட்டினா மெதுவா தான் வண்டி ஓட்டினாங்க. இப்ப நம்ம பிள்ளைகள்லாம் மெதுவா வண்டி ஓட்டுறாங்களா? இப்ப வந்திருக்க வண்டிக்கு பேரு குட்டி தூக்கி பைக்கு. குட்டி தூக்கி பைக்கு ஓட்டுறவன் கீழே உட்காந்துருக்கேன், உட்காந்துருக்கேன் மூணாவது மாடியில உட்காந்துருக்கேன். வண்டி வந்து உட்கார நாடக வேற வந்து ஊழ் அப்படிங்கிறா. நான் பயந்துக்கிட்டேன், வேண்டுக்குள்ளது விழுந்துட்டானோ என்னமோ அப்படின்னு. இப்படிலாம் பயமுறுத்தலாமா? வண்டி எப்படி வேகமா போனேன், வேகத்துல பார்த்தா குண்டியை தூக்கினா குண்டி அடிவிட்டு போயிருமா. அதுக்கு பேரே வேக தடைன்னு வச்சிருக்கிறேன். அதெல்லாம் டூ வீலர் போறவங்களுக்கு அன்பான வேண்டுகோள், நாற்பதுல போயிட்டு நலமா வீடு வந்து சேருங்க. நூறுல போயிட்டு யாரும் நூத்தி எட்டுல வந்துடாதீங்க. ஏன்னா சொல்ல வேண்டியது என்னோட கடமை, அதை கேட்கறது கேட்கறது உங்களுடைய உரிமை. மனுஷன் எதை வேணாலும் விட்டு கொடுக்கலாம், ஆனா கடமையை மட்டும் எந்த விட்டு கொடுக்க கூடாது. எதனால சொல்றேன் அப்படின்னா, உயிரை பிடிக்க வர எவன் கூட எரும மட்டும் மெதுவா தான் வர்றான். ஆனா இவன் மட்டும் எவனை பார்க்க போற அவசரத்துல வேகமா போய் ஆக்சிடென்ட் ஆயிரான். இன்றைய உலகம் எப்பேற்பட்ட உலகம்னா, விட்டு கொடுத்து போறதை விட போட்டு கொடுத்துட்டு போற உலகமா இருக்குது. அதனால நீங்க எத்தனையோ Nadagam பார்த்திருப்பீங்க, எத்தனையோ கோமாளிகளை பார்த்திருப்பீங்க. மற்ற கோமாளி மாதிரி நான் கிடையாது. வந்தோமா, கூத்தடிச்சோம், கும்பலம் போட்டோம், நேரத்தை ஓட்டினோம், காசை வாங்கிட்டு போனோம் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் என்னைக்குமே எனக்கு கிடைக்காது. எந்த எண்ணமும் எனக்கு கிடையாது. நம்மளால முடிஞ்ச கருத்துக்களை மக்களுக்கு சொல்லணும். போற ஊர்ல நானூறு ஊர் வேண்டாம், ஒரு ஊருக்கு நாலு பேர் நான் சொல்றதை கேட்டு நடந்தா அதுவே தெய்வத்துக்கு செய்யக்கூடிய இறை சேவையாக இந்த கலை சேவை செய்துட்டு இருக்கிறேன். ஏன் உங்களை சொல்லுனா, இப்ப நான் பேசுறது ஒரு சில பேருக்கு அறுக்கிற மாதிரி தெரியும். ஆனா நாளைக்கு நம்ம அண்ணன் தம்பி மாமன் மச்சன் தெரிஞ்சவன் தெரியாதவன் எவனாச்சும் வண்டியில ஆக்சிடென்ட் விழுந்து கிடக்கும் போது அப்பதான் ஏன் நினைப்பு உங்களுக்கு வரும். நம்ம ஊருக்கு வந்த பப்புன்னு சொன்னாண்டா, வண்டியில போற மெதுவா போங்க, பார்த்து போங்க, பார்த்து போங்க அப்படின்னு. ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா வண்டி வாங்கலாம், ஐயாயிரம் ரூபாய் இருந்தா செல்போன் வாங்கலாம். போன உயிர் திரும்பி வருமா? இந்த உயிரோட மதிப்பு யாருக்குமே தெரியாது, பெத்த தாய்க்கு மட்டும்தான் தெரியும். பத்து மாசம் கருவுல சுமந்து ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம பெத்து வளர்க்கக்கூடிய தாய்க்கு மட்டும்தான் இந்த உசுரோட அருமை தெரியும். அதனால யாரா இருந்தாலும் பரவாயில்ல, உயிரை பேணி காத்துக்கங்க என்று தெரிவித்துக் கொண்டு நம்ம ஊரை பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லி அப்புறம் மத்த வந்த தக்கரை பார்த்துருவோம். வந்தார வாழவைக்கு ஊரு தந்தான தானஞ்சல்லி பாடி ஆகாசவாணி ஆயா போட்ட சாணி செய்திகள் வாசிப்பது காணாமோன முட்டாய்க்கடை. போன வாரம் அடித்த புயல் காற்றிலே பஸ் ஸ்டாண்டில் உள்ள ஒரு ஹோட்டலில் நாலு இட்லி மூணு தோசை காணாமல் போய்விட்டது. அதை கண்டுபிடிப்பதற்காக இரண்டு காக்காயும் நாலு நாய்க்குட்டியும் உள்ளே போனது இன்னும் வரவில்லை. இது சம்பந்தமாக போலீசார்கள் தீவிர புலன் விசாரணை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதையா?
நியூஸ் படிச்சுட்டு இருக்கிறேன்.
ஆ சரி.
ராமேஸ்வர ரயில் நடுவரையில் நிறுத்தம். தண்டவாளத்தின் மீது கட்டெரும்பு கட்டெரும்பு சண்டை போட்டுக் கொண்டதால் ரயில் நடுவரையில் நிறுத்தப்பட்டன. இதனால் பயணிகள் ரெண்டு மணி நேரம் தவிப்பு.
கட்டெரும்பு கட்டெரும்புனால.
ஆமா ஆமா, மதுரையிலிருந்து சென்னைக்கு செல்லக்கூடிய அறுபது மைல் வேகத்தில் வரக்கூடிய கிழவி மீது இருபது மைல் வேகத்தில் வந்த லாரி மோதி லாரி மரணம்.
ஆ
கிழவி கொண்டு ஒர்க் ஷாப்பில் சேர்க்கப்பட்டுள்ளது.
ஓஹோ,
ஈரோட்டில் ஈ கடிச்சு இருபது பேர் பலி.
அருமையான செய்தி.
நாலு ரோட்ல நாற்பது பேர் நாய் கடிச்சு சாவு.
ஆத்தி
குற்றாலத்தில் கொசு குளிக்கும் போது கோமணத்தை காணவில்லை. கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு எத்தனை இனாமும் கிழிந்து போன சட்டியும் ஒரு உறைஞ்சு போன ரொட்டியும் இனாம் இனாம் இனாம்.
கோமணம் தொலைஞ்சு போச்சே, இன்னும் கோமணம் இல்லாம தான் இருக்காப்லையா?
அப்படித்தான் கொசு. அப்படி கொசு ஊட்டியா?
கொசிவா?
ஆமா. அதே நேரத்துல இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி நம்மளாம் பார்த்திருப்போம். ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியில மாடு புடிச்சிருப்போம். ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை மைக்கில் பேசுறவர் கேட்டிருக்கீங்களா? காலையில பத்து மணிக்கு பேசுவாரு. எப்படி பேசுவாரு? ஏய் மணி ஆயிட்டு இருக்கு, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஏய் மாட்டை வேகமா ஓட்டி வாங்க மாடு வாசலுக்கு. தயவுசெய்து மாட்டுக்காரவங்க வந்துட்டு மாட்டை ஓட்டு அன்போடு கேட்டு குடிக்கலாம். வாங்கப்பா. ஏய் வாங்கக்கூடிய மாடு, இந்த மாட்டை உடைக்கிறவங்களுக்கு ஒரு தங்க காசு, ஒரு பைக்கு முடிஞ்சா ஏறி பாரு, சீரு பாரு, கூடிய சூப்பரா அருமடா அருமடா பழைய சமாசரா மாடு வெற்றி பெற்றது. காலையில பத்து மணிக்கு பேசுவார், மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு பேசுவார். அது பேசுவார். ஹரிபில் வந்திருக்காரு. இந்த மாட்டை உடைக்கிறவங்களுக்கு ஒரு அண்டா ஒரு சைக்கிள் எழுபத்தி வெளியே போ, சொல்ல கேட்க மாட்டியா? ஏ மாடு திரும்புது, மாடு திரும்புது, கைத்து விடா கைத்து விடா போச்சுடா, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு, சாயந்தரம் மூணு மணிக்கு பேசுவார். அதே பேசுவார். அடுத்தபடியாக தம்பி குடிக்க தண்ணி கொடுப்பா, தம்பி டோக்கன் கொடுப்பா, டோக்கன் கொடுப்பா, எத்தனை விஷயம் யாரும் போயிடாதீங்க, மாடு நல்லா இருக்குமா, அருமையான மாடுப்பா, அருமையான சூப்பரா பழமா சமாசரா, தம்பி குடிக்க தண்ணி கொடுப்பா, தம்பி டோக்கன் குடியா, டோக்கன் குடியா, என் மணியாட்டு சொல்லிட்டு இருக்கல. மூன்றரை மணிக்கு பேசுறது, அஞ்சு மணிக்கு ஜல்லிக்கட்டு முடிஞ்சிடும். எல்லாரும் அவங்க அவங்க மாட்டை ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவார். ஆனா காலையில பத்து மணிக்கு மைக்கில் பேசினாரு அண்ணன், அவரு வீட்டுக்கு போயிடுவார். வீட்டுக்கு போய் ராத்திரி எட்டு மணி இருக்கு. போய் அவர் பொண்டாட்டிகிட்ட குடிக்க தண்ணி கேட்பாரு. எப்படி கேட்பாரு அப்படின்னா என்னன்னு கேட்கறீங்களா? குடிக்க செம்புல தண்ணி கொண்டா தொண்டையை குடிச்சுக்கிச்சுன்னு அர்த்தம். ஏன் இந்த கதையை சொல்றேன்னா, ஒரு நாளைக்கு மைக்கில பேசுற அவருக்கே தொண்டை அந்த நிலைமைன்னா, நாங்களாம் மாசி சிவராத்திரியிலேருந்து Nadagam ஆடிக்கிட்டு இருக்கோம். அப்ப எங்க தொண்டை எவ்வளவு சிரமமா இருக்கும்.